கருப்பு கொண்டக்கடலை இன்னொரு பெயர் கருப்பு சுண்டல். கருப்பு சுண்டலை ஊற வைத்த தண்ணீரை தினமும் குடித்து வந்தால் இதில் புரதம், கார்போஹைட்ரேட், இரும்பு சத்து, கால்சியம், விட்டமின் ஏ, பி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் நிறைந்துள்ளன. கருப்பு சுண்டலை ஊற வைத்த தண்ணீர் உடலுக்கு அமிர்தம் போன்றது. உடலில் உள்ள பல பிரச்சனைகளை நீக்கும், எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடலில் ஏற்படும் சோர்வு, பலவீனத்தை நீக்கி உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது, ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறது, சருமத்தை இளமையாக வைக்கிறது, கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. மேலும் கொண்டக்கடலையை இரவு முழுதும் ஊற வைத்து பின்பு வேக வைத்து சாப்பிடுவதால் இதய நோய், சிறுநீர் நோய் வராமல் தடுக்கிறது. மேலும் எலும்பு உறுதியாக இருக்கும். நுரையீரல் நோய், டிபி, ஆஸ்துமா, வீசிங் வராமல் தடுக்கிறது. ஆண்மையை அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. மேலும் கொண்டக்கடலையை குழம்பு வைத்து சாப்பிடலாம்.